Veera Maran serial promo தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாறனோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து கார்த்திக் பிருந்தாவோட கல்யாணத்துக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் இல்லையா? இதனால ராமச்சந்திரன் நம்ம Veeraவோட அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, சம்மந்தி என்னோட மருமகளையும் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம எல்லாரும் கல்யாணத்துக்காக போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னதும் சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா எங்கால பிருந்தாவோட அம்மா எல்லாரும் கிளம்பி மாறனோட வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் கண்மணி வந்து, ஓஹோ ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறீங்களா, எடுங்க எடுங்க, ஆனால் இந்த கல்யாணம் நான் இருக்கும் வரைக்கும் நடக்கவே விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வில்லத்தனமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாரும் கிளம்பும் போது விஜய் நீயும் வாமா, உனக்கு ட்ரெஸ் எடுக்கணும்ல அப்படின்னதும் எனக்கு எதுக்கு மாமா, அதான் என்கிட்ட பழைய தாவணி, ஏற்கனவே நீங்கள் நிறைய புது தாவணியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதில் ஏதாச்சும் ஒன்றை கட்டிக்கிறேன் அப்படின்னதும் ஐயய்ய என்னம்மா விஜய் இப்படி பேசிட்டு இருக்க, இது நம்மள வீட்டில் நடக்கிற கல்யாணமா, வாமா போகலாம் அப்படின்னுட்டு விஜய் எல்லாரும் கூட்டிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கடைக்கு கிளம்பி வராங்க. அங்கே பார்த்தோன்னா நல்ல புடவையெல்லாம் இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து புடவை வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து நல்லா விலை கூடிய 3 புடவையும் வந்து தூக்கிட்டு, எங்க நான் இந்த 3 புடவையும் எடுத்துக்கட்டுமா அப்படின்னதும், எங்க இது சரியான விலை கூடியது, உங்களால் பணம் கொடுக்க முடியுமா அப்படின்னு அவங்க கேட்டதும், ஓ சரியான விலையா அப்படின்னா எனக்கு வேணாங்க, எனக்கு விலை குறைஞ்ச புடவையாக காட்டுங்க அப்படின்னதும் இதை வந்து ராமச்சந்திரன் கவனிச்சிட்றாங்க. ஏமா விஜய் என்ன பேசிட்டு இருக்க நீ, உனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கா அப்படின்னா எடுத்துக்கோமா அப்படின்னது, இல்லை மாமா எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா, நீயும் என்னோட மருமக தான், அதனால நீ ஆசைப்பட்ட அந்த 3 புடவையும் எடுத்துக்கோ சரியா அப்படின்னதும், அப்படின்னா சரிங்க மாமான்னு விஜய் வந்து ரொம்ப ஹாப்பியாக புடவையை எடுத்துட்டு உடனே கார்த்திக்ட்ட, கார்த்திக் மாமா உங்கள் கல்யாணத்தில் எனக்கு மட்டும்தான் அதிக புடவை, மொத்தம் 3 புடவை, அதுவும் விலை உசந்த புடவை, நல்லா இருக்கா அப்படின்னதும் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கண்மணிக்காக ஒவ்வொரு புடவையாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ராகவன். இந்த பக்கம் கார்த்தி பிருந்தாவுக்காக ஒவ்வொரு புடவையாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Veera வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 புடவை கிட்ட அவங்க மேலே வச்சு காமிச்சதும் மாறன் வந்து வேணாம் ஓமிக்கெல்லாம் எடுக்கிறாங்க. கடைசியாக ஒரு புடவையை செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த புடவை ரொம்ப அழகாக இருந்துச்சு Veeraக்கு. இதை பார்த்த மாறன் வந்து இது சூப்பராக இருக்குது எடுத்துக்கோ அப்படின்னதும் Veeraவும் அந்த புடவையை வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான புடவை திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. புடவையெல்லாம் எடுத்தாச்சு, இனி கல்யாண வேலையாக ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னுட்டு கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. மாறன்கிட்ட தான் சாப்பாடு பொறுப்பெல்லாம் ஒப்படைக்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரன், இங்கே பாருடா, ஏற்கனவே நம்ம Veera கல்யாணத்தை சிறப்பாக முடிக்கிறேன்னு நீ நல்லா சிறப்பாக வச்சு செஞ்சுட்ட. டெய் கார்த்தி கல்யாணத்துலையும் எந்த சொதப்பலும் வராமல் எந்த பிரச்சனையும் வராமல் நீ தான் நடத்தி முடிக்கணும், உன்னை நம்பிதான் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன் அப்படின்னதும் அதெல்லாம் விட்டுருங்கப்பா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி மாறன் வந்து வாக்கு கொடுக்குறாங்க.
இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னாங்க, கண்டிப்பாக ஏதாச்சும் குழுபடி பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தி விஜய் வந்து குடும்பத்தில் நிரந்தரமாக தங்கி பழி வாங்கணுங்கிறதுக்காக கார்த்தியை திட்டம் போட்டு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.